இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். இறை அமர்ந்த இறை சூட்சமம் சிவசூட்சமம் சித்தர்களின் உயர் சூட்சமம் நிகழுகின்ற உன்னதமான பணியை சித்தர்களும் தேவர்களும் இணைந்து யுக அழியா யுக மாற்றந்தனை கலியை அழித்து கலி யுகத்தை அழிக்காது நல் தர்ம யுகமாக மலர்விக்கின்ற மலர மலரச் செய்கின்ற அற்புதமான இறை நிகழ்வினை நிகழ்த்த அமைக்கப்பட்ட அற்புத சபை வழியே அற்புத கணங்கள்லாம் சூழ்ந்திருக்க ஆற்றல்களை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற இறை பொக்கிஷத்தின் வழியாக, இறை சித்தனின் வழியாக அற்புதமாக நிகழ்த்தேறி வருகின்ற ஈடில்லாத இணையில்லாத நிகரில்லாத அற்புதமான பணிதனை பிரபஞ்சமே ஏற்று நடத்துகின்ற, பிரபஞ்சத்திற்காக நிகழ்த்துகின்ற உயர் சூட்சமம் பிரபஞ்ச மகா சூட்சமம் நிகழ்ந்தேறி வருகின்ற அற்புதமான அரிய உயரிய உயர் இறை நிலை கொண்ட இறையே நிகழ்த்தி அமர்ந்த அற்புதமான தலவழி உயர் சூட்சம வழி சபையை நாடி சபையின் ஆற்றல் அறிந்து மகிமை அறிந்து உன்னதம் அறிந்து உயர்வு அறிந்து உயர் சூட்சமம் இறை சூட்சமம் சிவசித்த மகா சூட்சமம் அறிந்து சபையை நாடி வருகின்ற சீடர்கள், சபையில் பயணப்படுகின்ற சீடர்கள் மாற்று வேற்று நிலைகள் அல்லாது அத்தகைய நான் என்ற தன்னை தாழ்த்தி அளிக்கின்ற தரம் கெட்ட நிலைகளுக்குள்ளெல்லாம் செல்லாது அமைக்கப்பட்ட சபையில், கொடுக்கப்பட்ட சபையில், வழங்கப்பட்ட சபையில், அருளப்பட்ட சபையில் சீடர்களாக இருப்பவர்கள், வர எத்தனித்து நிற்பவர்கள், எத்தனித்து தடை கண்டு நிற்பவர்கள் யாவருக்கும் ஆதி சிவசபையிலிருந்து பிரபஞ்ச மகா சபையிலிருந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற நூல் என்கின்ற அதி உன்னத இறையே அவதாரமாக அமர்ந்த நூலிலே இருந்து உயர்வான வார்த்தைகளை, உத்தம அனுக்கிரக நல்வார்த்தைகளை தேடி எடுத்து உங்களுக்கு சபையுடனே உயர் நிலையிலே முதலிடத்திலே சபையை வைத்து முழுவதுமாக சபையை தன்னுக்குள் ஏந்தி கொண்டு பயணப்பட்டு வருகின்ற யாவர்களும் நல் அனுக்கிரக நிலைகளை சூட்சமமாக பெற்று வருகிறீர்கள் வருகின்ற அற்புத நிகழ்வு நடந்தேறி வருகின்றது. இறை வாக்கிற்கு இணங்க, அகத்தியன் வாக்கிற்கு இணங்க, அற்புத சித்தர்களின் வாக்கிற்கு இணங்க, தீதும் நன்றும் பிறதரா நிலை என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலையின்படியே நீங்கள் சென்ற சென்ற நிலைகளிலே நாம் சென்ற சென்ற நிலைகளே நிலை நிகழ்த்திய இரண்டு நிலைகளும் நல்நிலைகளும் தீநிலைகளும் பாவ புண்ணியமாக வந்து நமக்குள் வழிநடத்தி இருக்கின்ற போது அத்தகைய புண்ணிய நிலைகளை பெருக்கெடுத்த வச்சு சென்ற சென்ற ஜென்மங்களிலே சென்ற ஜென்ம நிலைகளெல்லாம் உள்ள ஜென்ம நிலைகளை சபை நோக்கி வரச் செய்து அற்புதமான பிரபஞ்ச மகா கோபூஜைகளே உயர் சூட்சமமாக அத்தகைய பிரித்தாள்கின்ற நிகழ்வு நல் புண்ணிய நிகழ்வுகளை சென்ற சென்ற ஜென்மங்களில் செய்திட்ட அத்தகைய புண்ணிய நிலைகளை உங்களுக்கு தாரை வார்த்து இஜென்ம நிலை பயணத்திற்காக வேற்று மாற்று அத்தகைய வேறுபட்ட நிலைகளையெல்லாம் வேறெடுத்து ஊழ்வினைகளை கர்ம வினைகளை ஜென்மா ஜென்மமா செய்திட்ட அத்தகைய மாற்று நிலைகளை எல்லாம் வேறெடுத்து பிரபஞ்சத்திலே கலக்கச் செய்து பிரபஞ்சமாய் அமர்ந்திருக்கின்ற இறைவன் உங்களை நல்நிலைக்கு இழுத்துச் செல்கின்ற நற்சாரங்களை அத்தகைய நவகோள்களுக்கு அருளச் செய்கின்ற அற்புதமான கட்டளையிட்டு கிரகங்கள் வழிவிட்டு நின்று உங்களுக்கு பஞ்சபூதங்கள் உங்களுக்கு அற்புதமாக பகிரப்பட்டு உடல் நிலையிலும் மன நிலையிலும் அற்புதமான பயண நிலையிலும் இயல்பான இகலோக பயண நிலைகளும் கண்டிருக்கின்ற தடைகள் மாற்று வேற்று நிலைகளெல்லாம் வேறறுக்கப்பட்டு உண்மையான உயர்வான உத்தமமான உயர் பயணத்தை மேற்கொண்டு வருகிறீர்கள், வந்து கொண்டு இருக்கின்றீர்கள் என்பதை யாவருக்கும் உணர்த்தி வர முடியாமல் வணங்கி நிற்கின்ற ஆங்காங்கு கண்டு நிற்கின்ற சலன சந்தேக வினையின்பால் குழம்பி நிற்கின்ற குழப்ப நிலையை தன்னுக்குள் தாங்கி நிற்கின்ற யாவரும் அத்தகைய நிலைதனை இறையருளால் இறை சத் சித்த சபையின் அற்புதமான நாம வழிகளை கூறி அதிகாலை பொழுதிலே அற்புதமான மண் விளக்கேற்றி ஆற்றல் மிகுந்த சபை நோக்கி நின்று மூவேழு முறை அகத்திய நாமத்தையும் மூவேழு முறை சிவமகா வாலை சித்தன் திருபடி போற்றி என்கின்ற அற்புதமான நாமத்தையும் ஆற்றல் மிகுந்த சபையை உலகறியச் செய்ய பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை போற்றி என்கின்ற நாமத்தையும் இருபத்தோரு இருபத்தோரு முறைகள் கூறி ஈடு இணையில்லாத இறை சபை நோக்கி நின்று இல்ல அறையிலே பூஜை அறையிலே புனர்ஜென்ம கோமாதா பூஜை நிகழும் அற்புதமான அத்தகைய நேரப்பொழுதான புலர்கின்ற உயர் சூட்சமங்கள் பிரபஞ்சத்திலே நடைபெறுகின்ற மலர்கின்ற அற்புதமான வேற்று மாற்று ஆற்றல்களெல்லாம் அத்தகைய நேரங்களில் விழித்து கொள்ளாத உயர் உன்னத இறையாற்றலே உயர்வாக சங்கமித்து இருக்கின்ற அற்புதமான பிரம்ம முகூர்த்த வேலை பொழுதிலே சபையை வணங்கி நிற்கும் போது, சபையை பணிந்து நிற்கும்போது, சபையை உயர்த்தி வைத்து நிற்கும்போது உயர்வாக நாம வழி உரைத்து அமர முடிந்தால் அமர்ந்து அற்புதமாக அரை நாளிகை ஒரு நாளிகை ஆக தவத்தை உயர்த்தி அமர்தவம் காணும்போது சிவசபையிலிருந்து சிவப்பிரபஞ்சத்தில் இருந்து உயர் பிரபஞ்சத்தில் இருந்து உங்களுக்கு உன்னதானமான ஒளிக்கீற்று உங்களை சூழ சிவசபை அருள் வளையம் நீங்கள் சபையின் தொடர்பிலே இல்லாத போது கூட சபைக்கு வந்திராத மாந்தர்களாக இருந்திட்ட போதிலும் சிவசபையின் அருள் வளையம், சிவப்பிரபஞ்சத்தின் அருள் வளையம், சிவமகா வாலை சித்த நிலைக்குள் இருக்கின்ற அத்துணை தேவாதி தேவர்களின் அனுக்கிரக அருள் வளையம் உங்களை சூழ்ந்து உங்கள் உங்களை உயர்நிலை நோக்கி, ஞான நிலை நோக்கி, இறை நிலை நோக்கி, ஈடில்லா நிலை நோக்கி அற்புதமாக உயர்த்தி செய்கின்ற அற்புதமான பயணத்தை உணர்த்தி உங்களுக்கு அங்கத்தில் ஏற்படுகின்ற அற்புதமான வேற்று மாற்று நிலைகளை எல்லாம் வேறறுத்து உயர்வான இறை உணர்வை நீங்கள் பெற்று அற்புதமான அத்தகைய உயிராற்றலானது மூலாதார நிலையிலே இருந்து உயர் இறை நிலை நோக்கி உயர்வாக பயணித்து உன்னதமான பிரபஞ்ச காட்சிகளை, பிரபஞ்ச சபையின் காட்சிகளை, பிரபஞ்ச அனுக்கிரகங்களை பெற்று மகிழ்வீர்கள் யாவரும் என்பதை அனைவருக்கும் அறிவுறுத்தி சிவசபையின் தொடர்பிலே இருங்கள், சிவசபையின் நினைவிலே இருங்கள். முதல் இடத்திலே வைத்து முழுவதுமாக வைத்து பயணப்படும் போது நம்ப முடியாத, காண முடியாத, நம்ப முடியாதவற்றை பெற்று காண முடியாத காட்சிகளை எல்லாம் உயர்வாக பெற்று உன்னதமாக உயர் ஐஸ்வர்ய நிலைகளெல்லாம், அமைதி ஆனந்த சந்தோஷ நிலைகளெல்லாம் உங்கள் இல்லங்களை சூழ்ந்து இல்லங்களில் சபையாக மாறி அது நல்லறம் நிகழ்த்துகின்ற, இறையறம் நிகழ்த்துகின்ற ஈடு இணையில்லாத உயர் பிரபஞ்ச சபையின் ஆற்றல்கள் உங்கள் இல்லம் சூழ குடியிருந்து உங்களை வழி நடத்தி செல்கும் என்கின்ற அற்புதமான அதிகாலை உன்னதமான உயர்காலை உத்தம காலை உயர் நூல் வழி உயர் வார்த்தைகளை தேடி எடுத்து தெவிட்டாத ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலே இருந்து தொழிக்கப்படுகின்றது யாவருக்கும் சிவசபையின் ஆசியாக, சிவ தீர்த்தமாக, சித்த தீர்த்தமாக சிவகுண்டலத்திலே இருந்து அற்புதமான சிவதண்டத்திலே இருந்து சிவருத்ராட்ச மணிகளிலே இருந்து சிவ கடாட்சத்திலே இருந்து அகத்திய மகா கடாட்சத்திலே கடாட்சத்திலே இருந்து அற்புத பிரபஞ்சம் உற்று நோக்கி உங்களை உயர்வடையச் செய்கின்ற ஆசியாக நீங்கள் வணங்கி நிற்க சபை வழங்கி நிற்கின்றது. வழங்கி நிற்பதோடு வணங்கி நிற்பவர்களை வணங்கியும் நிற்கின்றது என்கின்ற அற்புத நிலைதனை அருளுகிறது அதிகாலை பொழுதிலே சபை. ஓம் அகத்தீசாய நமக.